காசு பணம் தேவையில்லைங்க, எனக்கு தேவை பேருக்கு மட்டுமே தான் நான் வந்திருக்கேன்.
பேர் தானே சொல்றீங்க? ரைட்டு.
என்ன சரிங்களா? டிவியை பிடிச்சிக்கிட்டே சொல்கிறேன், நான் பேருக்காண்டி மட்டுமே தான் நான் வந்திருக்கேன், காசு பணத்துக்கு நான் வரல.
சரி சரி சரி, Right, okay.
சரிங்களா?
அது
சரி,
அப்போ நீங்க தான் அழைக்க வர்றீங்க. அந்த விவாத ஒப்பந்தத்துக்கு நாள் குறிக்கப்பட்டதுக்கு பிறகு நீங்க வரல.
எப்படி?
அந்த விவாத ஒப்பந்தத்துக்காக நீங்க வர்றீங்க, வந்துட்டு நீங்க அதுக்கு பிறகு வரல.
ஆ
அந்த விவாத ஒப்பந்தத்துக்கு நீங்க வரல, சரிங்களா?
ஆமாம், விவாத
விவாத ஒப்பந்த தேதியை நீங்க குறிச்சிட்டு அந்த அன்னைக்கு நீங்க வரல ஒப்பந்தத்துக்கு.
ஆமாம், நம்ம எப்போங்க வந்தோம்?
இது வந்து உங்களுக்கு தெரியாதா?
தெரியாம பேசுறாரு.
இல்ல, நான் நான் கேள்வி கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு நம்ம ஆஃபீஸில் இருந்தவங்க.
அப்படிங்களா?
எப்படி உங்களோட நான் பேசுறது உங்களுக்கு அதே தெரியாம இருக்குது.
இல்ல இல்ல இல்ல, அதாவது நான் அந்த மாதிரி அப்போ வந்திருக்கீங்க.
வரலன்றீங்களே. நம்ம டிசம்பர் இருபத்தஞ்சு ஆஃபீஸில் இருந்த வீடியோ எல்லாம் போட்டு உங்களோட வெப்சைட்ல கிளி கிளின்னு போட்டு கிழிச்சா தெரியான்றீங்க.
சரி விட்டு, இல்ல இல்ல விட்டுருங்க எப்படின்னா, சரி விட்டு, சரி விட்டு, இல்ல இல்ல விட்டுருங்க எப்படின்னா, இல்ல இல்ல விட்டுருங்க எப்படின்னா,
எப்படி பேச? இதுக்கு மேல நான் எப்படி பேசுறது? எப்படி பேச? எப்படி பேச?
உன்னை மாதிரி வெற்றி வேண்டாவது என்னைய சந்திக்கிறாங்க கூட நான் என்ன விஷயம், அது பெருமைக்கு எப்படி சொல்லல. பிஜே கேள்வி கேட்கறதுக்கான காரணம் என்ன? பிஜே கேள்வி கேட்டு எப்படி அவர் முஜாஹித்ங்கிறவர் எப்படி ஃபேமஸ் ஆனாரு? இப்படி ஃபேமஸ் ஆகிறதுக்கு நீங்க வந்தா அதுக்கு பிஜே மிஸ்யூஸ் பண்ண நாங்க விடமாட்டோம். இப்படி ஃபேமஸ் ஆகிறதுக்கு நீங்க வந்தா அதுக்கு பிஜே மிஸ்யூஸ் பண்ண நாங்க விடமாட்டோம்.
நான் காசு பணம் தேவையில்லைங்க, எனக்கு தேவை பேருக்கு மட்டுமே தான் நான் வந்திருக்கேன்.
பேர் தானே சொல்றீங்க? ரைட்டு.
என்ன சரிங்களா? காசு பணம் தேவையில்லைங்க, எனக்கு தேவை பேருக்கு மட்டுமே தான் நான் வந்திருக்கேன்.
பேர் தானே சொல்றீங்க? ரைட்டு.
என்ன சரிங்களா? டிவியை பிடிச்சிக்கிட்டே சொல்கிறேன், நான் பேருக்காண்டி மட்டுமே தான் நான் வந்திருக்கேன், காசு பணத்துக்கு நான் வரல.
சரி சரி சரி, ரைட்.
சரிங்களா?
ஒரு நிமிஷம். நீங்க அது தமிழ்நாட்டை வச்சு மாதிரி பர்டிகுலரா பிஜேட்ட மட்டும் தான் கேட்பேன்ட்டு உங்களுடைய நோக்கம் என்ன?
ஆ ஆ ஆ
ஆ, நல்ல கேள்வி.
இல்ல
நல்ல கேள்வி.
ஏன் இருங்க, பேச விடுங்க நீங்க.
சரி, முடிங்க.
அப்ப பிஜே கூட வந்து நீங்க வந்து உட்கார்ந்து விவாதம் பண்ணி, நான் பிஜே ஓட்டு கேள்வி கேட்டேன், நான் பிஜே ஓட்டு விவாதம் பண்ண என்கிற ஒரு சுய விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்கா?
எனக்கு எனக்கிட்ட கேள்வியை கேட்டுட்டு அவர் பதில் சொல்லக்கூடாது. சொல்லுங்க நீங்க. எனக்கிட்ட கேள்வியை கேட்டு அவர் பதில் சொல்லக்கூடாது. இதுதான் பிரச்சனை.
இப்படி ஃபேமஸ் ஆகிறதுக்கு நீங்க வந்தா அதுக்கு பிஜே மிஸ்யூஸ் பண்ண நாங்க விடமாட்டோம்.
நான் காசு பணம் தேவையில்லைங்க, எனக்கு தேவை பேருக்கு மட்டுமே தான் நான் வந்திருக்கேன்.
பேர் தானே சொல்றீங்க? ரைட்டு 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 ரைட்டு.
என்ன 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 அதாவதுங்க, இது அறிக்கை விட்டுரு, நீங்கள் தான் விட்டுருக்கீங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு ஆள் சொன்னீங்கன்னா போதும், இவங்க எல்லாமே கரெக்டாகிடுவாங்க.
ஆமாம், ம், சொல்ல வேண்டியது.